போர்க்கால அடிப்படையில் செயல்படுவோம். பதவியேற்ற கையோடு கொரோனா தடுப்பு பணியில் தீவிரம் காட்டி வரும் முதல்வர். தமிழகத்தில் கொரோனா தொற்று அதிக அளவில் பரவி வரும் சூழலில் கொரோனா பரவலை தடுப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் குறித்து தீவிரமான பணிகளை மேற்கொண்டு வருகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தேர்தல் முடிவுகள் வெளிவந்த அடுத்த நாளே தலைமைச் செயலாளர், சுகாதாரத்துறை செயலாளர், வருவாய்த்துறை செயலாளர், பேரிடர் மேலாண்மை ஆணையர் மற்றும் பிற சுகாதாரத்துறை அலுவலர்களோடு தனது இல்லத்தில் ஆலோசனை கூட்டம் நடத்தினார் மு க ஸ்டாலின். தொடர்ந்து கொரோனா தொற்றை கட்டுப்படுத்தவும் சிகிச்சைக்கு தேவையான மருந்துகளை இருப்பில் வைக்க உறுதி செய்யவும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தி வருகிறார். இந்நிலையில் தமிழ்நாட்டில் முதல்வராக பதவியேற்றுக் கொண்ட நிலையில் தமிழக மக்களுக்கு கொரோனா நிவாரண நிதி வழங்குவது உள்ளிட்ட ஐந்து திட்டங்களில் கையெழுத்திட்டு துவக்கி வைத்தார். இதையடுத்து chennai நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் அமைக்கப்பட்டுள்ள கொரோனா சிகிச்சை மையத்தில் இன்று தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்டார். chennai நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் ஆக்சிஜன் வசதிகளுடன் கூடிய எட்நூத்தி அறுபத்தி நான்கு படுக்கைகள் கொண்ட கொரோனா சிகிச்சை மையம் விரைவில் திறக்கப்பட உள்ளது. இந்த கொரோனா சிகிச்சை மையத்தில் பதினோரு கிலோ லிட்டர் திரவ ஆக்சிஜன் சேமிப்பு கிடங்கு அமைக்கப்பட்டுள்ளது. நந்தம்பாக்கம் கொரோனா சிகிச்சையில் எட்நூறு ஆக்சிஜன் படுக்கைகளும் அறுபத்தி நான்கு சாதாரண படுக்கைகளையும் கொண்டுள்ளது. அதனை இன்று தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இதையடுத்து தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொரோனா தடுப்பு நடவடிக்கை குறித்து அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுடன் காணொலி காட்சி மூலம் ஆலோசனை நடத்தி வருகிறார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் முன்னுரையாக பேசிய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், நமது மாநிலம் இதுவரை சந்தித்திராத இக்கட்டான சூழலில் தமிழக மக்களை காப்பாற்றும் பொறுப்பு இந்த அரசிற்கு உள்ளது. தினசரி கொரோனா தொற்றால் பாதிக்கப்படும் நபர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்தாயிரத்தை எட்டியுள்ளது. நோய் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ள வேண்டும். அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து நோய் தடுப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டால்தான் இந்த பேராபத்திலிருந்து நம்மை காத்துக்கொள்ள இயலும். தடுப்பூசி செலுத்துகின்றவர்கள் எண்ணிக்கை தமிழகத்தில் குறைவாக உள்ளது. அதை முன்னிலைக்கு கொண்டு செல்ல உழைக்க வேண்டும். ரெம்டெசிவிர் மருந்து, ஆக்சிஜன் போதுமான அளவு கிடைப்பதை அனைத்து மருத்துவமனை மருத்துவர்களும் உறுதி செய்ய வேண்டும். இறப்புகளை குறைத்திட மருத்துவர்கள், செவிலியர்கள் அர்ப்பணிப்பு உணர்வுடன் போராடி வருகின்றனர். ஒரு சில மாவட்டங்களில் தொற்று அளவு கூடுதலாக உள்ளது. அந்த பகுதிகளில் பணியாற்றும் ஊழியர்கள் அனைவரும் கூடுதல் கவனம் செலுத்தி பணியாற்ற வேண்டும். இந்த கூட்டம் நமக்கு நாமே ஆறுதல் அடைகிற கூட்டம் அல்ல. உண்மையை நேருக்கு நேராக சந்தித்தால் மட்டுமே நமது பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படும். ஆகையால் அதிகாரிகள் ஓரளவு மறைவில்லாமல் செயலாற்றுங்கள். புகழுரையோ பொய்யுரையோ எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் எனக்கு இல்லை. முழு உண்மையை நேருக்கு நேர் சந்திப்போம் என தெரிவித்துள்ளார்.
மாநிலத்தின் நோயின் தாக்கத்தையும் இறப்புகளின் எண்ணிக்கையும் நாம் குறைக்க முடியும். எனவே இந்த பகுதிகளில் பணியாற்றக்கூடிய அலுவலர்கள் அனைவரும் நோய் தொற்றின் பரவலை கட்டுப்படுத்துவதிலும் மருத்துவ கட்டமைப்பை மேம்படுத்துவதிலும் கூடுதல் கவனம் செலுத்தி பணியாற்றிட வேண்டும்.